இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அரசியலில் என்னை அடியோடு குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக என்னை இப்படி செய்கின்றார்கள். இது அநியாயம், அக்கிரமம். தேசிய முன்னணிக்கு ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இது போன்ற அரசியல் கட்சிகள் உங்கள் கூட்டணியில் இருந்தால் இன்னும் நிறைய நண்பர்கள், இன்னும் நிறைய தொண்டர்கள் வெளியாவார்கள் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அங்கே குடும்ப அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. குடும்ப அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. யாரை யாரையும் குற்றச்சாட்ட விரும்பவில்லை. அங்கே குடும்ப அரசியல் அங்கே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. உழைத்தவன் எங்கே, உழைக்காதவன் எங்கே? உழைத்தவனுக்கு எதுவுமே கிடையாது. இன்று முதல் அரசியல் வானில் வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு பதவியில் கூட நான் இருந்ததில்லை. பதவி என்பது எனக்கு முக்கியம் அல்ல. பதவி என்பது எனக்கு முக்கியம் அல்ல. எனக்கு முக்கிய மக்கள் சேவை, மகேசன் சேவை.
16 ஆண்டுகள் மாடாய் உழைத்த என்னை மக்கள் சக்தி கட்சியில் இருந்து நீக்கியது அநியாயம். நான் முற்றாக விலகுகிறேன். மணிவண்ணன் குமுறல். மக்கள் சக்தி கட்சியின் தேசிய உதவி தலைவர், பேராக் மாநில தலைவர் மற்றும் அடிப்படை உறுப்பினர் பதவியில் இருந்து என்னை நீக்கியது அநியாயம் என்று மணிவண்ணன் மதுரை வீரன் தெரிவித்தார்.
16 ஆண்டுகள் என்னுடைய சேவை மலேசிய மக்கள் சக்தி கட்சியில் அயராது உழைத்திருக்கின்றேன். மாடாய் தேய்ந்து உழைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் என் மீது மிகப்பெரிய பழி வாங்கும் நோக்கம் மற்றும் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருக்கின்றது. அடியேன் ஒரு சிறந்த அரசியல் தலைவன் என்ற காரணத்தினால் என்னுடைய அரசியல் பயணம் முறியடிக்க வேண்டும், என்னுடைய அரசியல் முன்னேற்றம் குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக என் கழுத்தை அறுத்து விட்டார்கள். உச்சமன்ற உறுப்பினர்களோடு தேசிய தலைவருடைய ஆணைக்கு இணங்க என்னுடைய பதவியும் என்னுடைய பொறுப்பையும் அடியோடு நீக்கிவிட்டார்கள். அதாவது மலேசிய மக்கள் சக்தி கட்சியின் தேசிய உதவி தலைவரும் பேரா மாநில தலைவரும் லுமோட் தொகுதி தலைவரும் கட்சி உறுப்பினர் கூட என்னை காரணம் சொல்லாமல், எந்த ஒரு காரணம் கேட்காமல் என்னை தூக்கிவிட்டார்கள். கட்சியிலிருந்து நீக்கம் செய்தது மிகுந்த வேதனை அளிக்கின்றது. காரணம் கோரும் கடிதம் கொடுக்கப்படவில்லை. ஒழுங்கு நடவடிக்கை குழுக்கும் என்னை அனுப்பவில்லை. தேசிய தலைவர் அவருடைய ஆணைக்கு இணங்க அவருடைய முடிவில் என்னை மலேசிய மக்கள் சக்தி கட்சியில் நீக்கிவிட்டார். ஏன் என்று கேட்டால் அவருடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது என்று சொல்கின்றார். 16 ஆண்டுகள் நான் உழைத்தேன். ஆனால் ஒரு நிமிடத்தில் என்னுடைய உழைப்பை குழி தோண்டி புதைத்து விட்டார்.
மிகவும் வேதனை அளிக்கின்றது. இன்றைக்கு எனக்கு நடந்திருக்கின்றது. இன்னும் பல ஆயிரம் உறவுகள் அங்கே வெளியே காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாளை அவர்களுடைய நிலை என்ன என்பது கேள்விக்குறிதான். ஆகவே மலேசிய மக்கள் சக்தி கட்சியில் உழைத்த நான், 16 ஆண்டுகள் உழைத்த நான், என்னை அடியோடு வெட்டி சாய்ப்பதற்கு என்ன காரணம்? அவர்கள் காரணம் சொல்ல தேவையில்லை. நான் எடுக்கின்றேன் முடிவு. நான் இன்றோடு மலேசிய மக்கள் சக்தி கட்சியில் இருந்து விலகுகின்றேன். இது என்னுடைய சொந்த முடிவு. என்னை 3 ஆண்டுகள் என்னை இடைநீக்கம் செய்திருக்கின்றார்கள். தற்காலிக இடைநீக்கம். தற்காலிக இடைநீக்கம் நீங்கள் செய்ய வேண்டாம். என்னுடைய முடிவு. அரசியல் பாதையில், அரசியல் வானில் 30 ஆண்டுகளாக நான் பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். தேசிய முன்னணி அரசாங்கத்திற்கு அல்லும் பகலும் உழைத்தேன். ஆனால் இந்த விஷயத்தை தேசிய முன்னணி அதிகாரிகளிடம், மேல்மட்ட தலைவர்களிடம் சொன்னேன். அவர்கள் காது கொடுத்து கேட்கவில்லை. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவர் அவர்கள் பதவியை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையான பிரச்சனையை காது கொடுத்து கேட்பதில்லை. ஆகவே என்னுடைய இந்த முடிவு சுய முடிவு. மலேசிய மக்கள் சக்தி கட்சியில் தேசிய தலைவர் என்னை இந்த கட்சியில் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்திருக்கின்றார். ஆகவே அவருக்கு இந்த இனிய வேளையில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். தேசிய தலைவர் அவருடைய முடிவு இறுதியான முடிவு. மணிவண்ணன் என்னுடைய பெயர், தேசிய உதவி தலைவர், பேரா மாநில தலைவர், லுமோட் தொகுதி தலைவர், கட்சி உறுப்பினர், சுத்தமாக அடியோடு நான் பதவி விலகின்றேன் என்று என்னுடைய ஆணித்தனமான முடிவு. இந்த முடிவில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. என்னுடைய அரசியல் பயணம் இன்னும் தொடரும், இதோடு நின்று விடாது. என்னுடைய கழுத்தை நீங்கள் நெரிக்க முயற்சிக்கலாம், ஆனால் ஒருபோதும் என்னுடைய சேவையை நீங்கள் நிறுத்த முடியாது என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அங்கே இருக்கின்ற என் அன்பு உறவுகள், கட்சியில் இருக்கக்கூடிய அன்பு தொண்டர்கள், நாளைக்கு உங்களுக்கு இந்த நிலைமைதான் வரும் என்று இங்கே உறுதி கொள்கின்றேன். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அங்கே குடும்ப அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. குடும்ப அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. யாரை யாரையும் குற்றச்சாட்ட விரும்பவில்லை. அங்கே குடும்ப அரசியல் அங்கே தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. உழைத்தவன் எங்கே, உழைக்காதவன் எங்கே? உழைத்தவனுக்கு எதுவுமே கிடையாது. இன்று முதல் அரசியல் வானில் வலம் வந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு பதவியில் கூட நான் இருந்ததில்லை. பதவி என்பது எனக்கு முக்கியம் அல்ல. பதவி என்பது எனக்கு முக்கியம் அல்ல. எனக்கு முக்கிய மக்கள் சேவை, மகேசன் சேவை. உண்மையை நீங்கள் மறைக்கலாம், உண்மையை நீங்கள் மறைக்கலாம். என் மீது குற்றச்சாட்டுகள், அதிகமான குற்றச்சாட்டுகள், முறையான கடிதங்கள் அனுப்பினேன். என் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு என் மீது ஒரு ஒழுங்கு நடவடிக்கை குழு எடுக்கவில்லை, ஒன்றுமே செய்யவில்லை. ஒரு கடிதமும் எனக்கு அனுப்பவில்லை. உச்சமன்ற கூட்டத்தில் முடிவு செய்து என்னை 3 ஆண்டுகளுக்கு இந்த பதவியிலிருந்து நீக்கிவிட்டார்கள். இது அநியாயம், அநியாயம். எனக்கு கடிதம் அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த கடிதத்தில் எல்லாம் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதத்தில் கூறப்பட்டிருக்கின்றது நான் என்னென்ன செய்தேன், யான் எதற்காக என்னை 3 ஆண்டுகள் இடைநீக்கம் செய்திருக்கின்றார்கள் என்று இந்த கடிதம் கூறப்பட்டிருக்கின்றது. இந்த கடிதம் நான் எந்த ஒரு எந்த ஒரு அதிகாரத்துக்கு உட்பட்டு என்னை விசாரணை செய்யாமல், என்னை கூப்பிட்டு விசாரிக்காமல் என்னை நீக்குவதாக கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். பதவியிலாக்கா சட்டத்தின் விதிகளின்படி ஒருவரை நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் அவர்களுக்கு காரணம் கோரும் கடிதம் கொடுக்க வேண்டும். ஒழுங்கு நடவடிக்கை குழுவில் அவர்களை வந்து கூப்பிட்டு விசாரணை செய்ய வேண்டும். இவ்வளவு காரணங்கள் இருக்கின்றது, இவ்வளவு வேலைகள் இருக்கின்றது. ஆனால் தலைவருடைய பதவி துஷ்பிரயோகம், இது வந்து தலைவர் வந்து இஷ்டம் போல முடிவெடுத்து என்னை வந்து நீக்கிவிட்டார். இது நீக்கிவிட்டார் தான் சொல்லணும். 3 ஆண்டுகள் என்பது என்னை இடைநீக்கம் செய்யலாம். இடைநீக்கம் வந்து அது வந்து கண் துடைப்பு தான். ஆனால் உண்மையில் இந்த கட்சியில் இவன் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்திருக்கின்றார்கள். இந்த கடிதம் பெற்றவுடன் நான் என்னுடைய கடிதத்தை தெரிவித்திருந்தேன். பிறகு காரணம் கோரும் கடிதத்தை நான் தயார் செய்தேன். ஒரு புத்தக வடிவில் இந்த புத்தகத்தை தயார் செய்தேன். காரணம் கோரும் கடிதமும் என்னுடைய சேவையும் இந்த புத்தகத்தில் அடக்கம் பண்ணி அடக்கமாக ஒரு புத்தக அடக்கத்தில் என்னுடைய சேவைகள் எல்லாம் முன்னிறுத்தி, என்னுடைய காரணங்கள் எல்லாம் முன்னிறுத்தி இதை நான் குறிப்பிட்டிருந்தேன். 3 மாதங்கள் ஆகியும் எந்த பதிலும் வரவில்லை. 3 மாதங்கள் ஆகியும் எந்த பதிலும் வரவில்லை. அப்ப என்ன காரணம்? என்ன காரணம்? அரசியல் காழ்ப்புணர்ச்சி. அரசியலில் என்னை அடியோடு குழி தோண்டி புதைக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக என்னை இப்படி செய்கின்றார்கள். இது அநியாயம், அக்கிரமம். தேசிய முன்னணிக்கு ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இது போன்ற அரசியல் கட்சிகள் உங்க கூட்டணியில் இருந்தால் இன்னும் நிறைய நண்பர்கள், இன்னும் நிறைய தொண்டர்கள் வெளியாவார்கள் என்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். டத்தோஸ்ரீ தனேந்திரன் அவர்களுக்கு இப்பொழுது நினைவுபடுத்துகின்றேன். ஐயா, ஒன்று நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். என்னை நீங்கள் குழி தோண்டி புதைக்கலாம். என்னுடைய உணர்வும் இந்த சமுதாயத்துக்கு நான் செய்யக்கூடிய உணர்வு ஒருபோதும் குழி தோண்டி புதைக்க முடியாது. என்னோடு என் பின்னால் இருக்கும் என் அன்பு தொண்டர்கள் 1500 கட்சி உறுப்பினர்கள் என்னோடு சேர்ந்து பின்தொடர்ந்து வர தயாராக இருக்கின்றார்கள். அரசியல் வாழ்வு என்பது எனக்கு கிடையாது. ஒரு சில தலைவர்கள் அரசியல் தான் அவங்களுக்கு வாழ்க்கை. ஆனால் நான் அரசியல் என்பது என்னுடைய சமூக சேவை, என்னுடைய வாழ்வு என்பது என்னுடைய வாழ்வு தரத்தை உயர்த்துவதற்கு நாங்கள் எங்களுக்கென்று தொழில் இருக்கின்றது, எங்களுக்காக வியாபாரம் இருக்கின்றது. அதை வைத்துக் கொண்டுதான் வாழ்க்கையில் முன்னேறி கொண்டிருக்கின்றோம். சில தலைவர்கள் போல இல்லை. என்னுடைய பதவி காலத்தை இன்றோடு முடித்துக் கொள்கின்றேன். இனி போதும், இனி போதும். எல்லாம் நீங்கள் நடத்திய நாடகங்கள் எல்லாம் போதும், அரங்கேற்றிய நாடகங்கள் எல்லாம் போதும். கோர்ட்டு கொண்டு போவாங்க, அது விசாரணை பண்ணுவாங்க, அதன் பிறகுதான் தீர்ப்பு வழங்கப்படுகின்றது. இங்கே நடந்தக்கூடிய தீர்ப்பு இது அராஜக தீர்ப்பு. இது வந்து முழுக்க முழுக்க சுயநலம் நிறைந்த ஒரு தீர்ப்பு, சுயநலம் நிறைந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு அதாவது அரசியலில் பழிவாங்கும் நோக்கம் தான் இது. அரசியலில் எங்களை போன்ற உழைப்பாளிகளுக்கும் திறமைசாலிகளுக்கும் பாதை விட்டால் நாளை இவன் தேசிய தலைவராகி விடுவான், என்னுடைய அரசியல் பயணம், என்னுடைய அரசியல் வாரிசுகள் இந்த கட்சியில் வர முடியாது என்ற காரணத்தினால்தான். நான் நினைத்தால் கேஸ் ஃபித்னா என்று அழைக்கக்கூடிய செய்யலாம். அந்த அளவுக்கு தரங்கட்ட அரசியல் தலைவன் நான் அல்ல.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.